இந்த 5 ஆண்டுகளை பெற்ற அனுபவத்தினால் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு இன்னும் வலிமை பெற்று தமிழ்நாட்டை இன்னும் ஏற்றம் பெற வைக்கும் முடியும் என்ற நம்பிக்கையை நான் பெற்றுள்ளேன். நம்பிக்கையோடு இன்னும் உழைக்க வேண்டும் எனும் ஊக்கத்தையும் எதனையும் எதிர்கொள்ளக்கூடிய வல்லமையும் பெற்றுள்ளேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளையும் என்னுடைய தொகுதிகளாக நினைத்து எங்களுக்கு வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என பிரித்து பார்க்காமல் நான் செயலாற்றி இருக்கிறேன். இந்த மிகப்பெரிய வாய்ப்பை தந்த தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பிய குளத்தூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கும் என்னுடைய நன்றிகள். நூற்றாண்டை கடந்த பெருமையோடு இயங்கி வருகிறது இந்த பேரவை. கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த பேரவையினுடைய நூற்றாண்டு விழாவிற்கு வருகை தந்து நவீன தமிழ்நாட்டின் சிற்பியான தலைவர் கலைஞர் அவர்களின் படத்தையும் திறந்து வைத்த அன்றைய மாண்புமிகு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு ஆளுநருக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில் எந்தவித கருத்து வேறுபாடு கிடையாது. தங்களுடைய சுயமரியாதை எல்முனையளவு சீண்டப்பட்டாலும் அது யாராக இருந்தாலும் எதிர்குரல் கொடுக்கும் திசையில் முதல் நபராக நான் இருப்பேன். தமிழர் பண்பாட்டை மனதில் கொண்டு மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த 5 ஆண்டுகளில் பேரவைத் தலைவராக பணியாற்றும் நீங்கள் அமைதியாகவும் கண்ணியத்தோடும் அதே நேரத்தில் கட்டுப்பாட்டோடும் தன்னுடைய ஆற்றலால் இந்த பேரவை சிறப்பாக நடத்தி சென்றிருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த பேரவையில் பெரும்பான்மை இடம்பெற்றுள்ள கட்சியின் தலைவர் என்கிற முறையில்
இருக்கலாம், வேறுபாடுகள் இருக்கலாம், கொள்கைகளில் வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனாலும் கூட இந்த மாமன்றம் என்பது வரலாற்று பெருமைக்குரியது என்பதை நினைவுபடுத்துகிற வகையிலே தான் 5 ஆண்டு காலம் நிறைவேற்றிருக்கிறோம். இன்று பிரிந்து செல்லுகிறோம். நான் கூட இந்த வாய்ப்பு கிடைக்காது என்று நேற்றே ஒரு பாடலை சொன்னேன்.
கல்லூரியில் படித்து விடுதியிலே படித்து வெளியேறுகிற நேரத்தில் எல்லாம் அங்கே உட்கார்ந்து பேசணும், பழகணும், எல்லாம் பிரிந்து போகிறோம். மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, வருத்தமாக இருக்குது. மீண்டும் யார் வருவார்கள் என்பதை அந்தந்த தொகுதி மக்கள் தீர்மானிப்பார்கள் என்பதை நான் யாரும் குற்றச்சாட்டாக சொல்லவில்லை. யாருக்கு வாய்ப்பு இருந்தாலும் வருவதற்கு வாய்ப்பு கிட்டும், மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்பதை சொல்லி இந்த மாமன்றத்தை சிறப்பாக வழிநடத்திய நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எல்லோரையும் அரவணைத்து எதிரும் புதிருமான கருத்துக்கள் வந்தாலும் கூட இதை ஏற்றுக்கொண்ட மனப்பக்குவம் படைத்திருக்கிறேன். ஆகவே அமைச்சர் பெருமக்களுக்கும், இது அமைச்சர் பெருமக்களிலே இள வயதாக இருந்தாலும் நான் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்த பொறுப்பேற்றிருக்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்கட்சி முதல் வரிசையில் இருக்கிற கட்சி தலைவர்கள், ஒட்டுமொத்தமாக இந்த மன்றத்தில் இருக்கிற அனைத்து சட்டமன்ற உறுப்பினரான அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் எல்லோரும் நாம் எல்லோரும் நலமோடு வாழ வேண்டும், உடல் ஆரோக்கியமோடு வாழ வேண்டும், நீடூழி வாழ வேண்டும் என்று நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரின் இறுதி நாள் கூட்டத்தில் பேசின முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த 5 ஆண்டுகள்ல தாங்கள் பெற்ற அனுபவங்களை குறிப்பிட்டு இனியும் கூட மக்கள் தங்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருப்பதா தெரிவிச்சு தன்னோட இந்த 5 ஆண்டு காலத்துல பயணித்த எல்லோருக்குமே நன்றியை தெரிவிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் நாம் இந்த சட்டமன்றத்திற்கு வரணுமா இல்லையா அப்படின்றத மக்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026 நடைபெறவிருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சியா இல்ல திமுகவா இல்ல அதிமுகவா இல்ல தவெகவா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பானது இருக்கு. குறிப்பா நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தற்போது களமானது சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.